MGR அவர்களுக்கு பாட்டு எழுதியவர்கள் பல கவிஞர்கள். கண்ணதாசன் அதிகமான பாடல்களை எழுதியிருந்தார். அதன் பிறகு வாலி அவர்கள் அதிகமான பாடல்களை எழுதியிருந்தார். இடைப்பட்ட வாலி அவர்கள் வந்த பிறகு கண்ணதாசன் அவர்கள் திமுக சார்ந்து போனதனால் இவர் தனி கட்சி ஆரம்பிக்கிற சூழலெல்லாம் வந்துற போது, அதாவது திமுகவில் பிறந்து அதிமுக என்ற கட்சி ஆரம்பிக்கும் சூழல் வந்தபோது MGR அவர்களுக்கு தொடர்ந்து வாலி அவர்கள் தான் பாட்டு எழுதியிருக்கின்றார். அதே போன்று கவிஞர் முத்துலிங்கம் அவர்களும் அவருக்கு மிகவும் நெருங்கியவராகவும் அதிக பாடல்கள் எழுதியவராகவும் இருந்திருக்கின்றார். அப்படி எத்தனையோ பாட்டுகள் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் MGR அவர்களுக்கு பாடியிருக்கிறார். அப்படி எழுதின பாடல்களை அவர் ஒரு ரெண்டு பாட்டு கவிஞர் முத்துலிங்கம் அவர் எழுதிய பாட்டுகள் MGR முதலமைச்சர் ஆவதற்கு உதவியதாக கூறுகிறார்கள். அப்படி என்ன அந்த பாட்டு, அவர் முதலமைச்சர் அவருக்கு என்ன பங்கு எடுத்தது அப்படின்னா, இன்று போய் என்றும் வாழ்க அப்படிங்கிற படத்துல அன்புக்கு நான் அடிமை, கொண்ட கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை என ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடலும், நாட்டை காக்கும் கை ஒரு வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை, எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை என ஆரம்பிக்கும் இந்த பாடலையும் MGR க்காக கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய பாடல். இந்த பாடல் என்னவென்றால், MGR அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தனி கட்சி திமுகவிலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்த பிறகு முதன் முதலில் 1977ஆம் ஆண்டு அவர் தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகளிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர்களை நிறுத்தி பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது தொண்டர்கள் மத்தியில் ஒருவித புரட்சியும் மக்கள் மத்தியில் ஒருவித எழுச்சியும் உருவாக காரணமாக இருந்த பாடல் என்றால் இந்த இரண்டு பாடல்களும். இந்த இரண்டு பாடல்களுமே MGR அவர்களுக்கு பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தக்கூடிய பாடல்களாக அது இருந்திருக்கிறது. இப்போ ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் ஒரு பாடலை அடிக்கடி பிரச்சாரத்தில் அதிமுக பொதுக்கூட்டங்களில் போடுவாங்க. அந்த பாட்டு அதிகமான பேர் கேட்டிருப்பீங்க. பூமி உள்ளவரை எங்க அம்மா புகழே நிலைத்திருக்கும், புரட்சி தலைவி புகழ் அது என்றும் நிலைத்திருக்கும். இந்த பாடல் ஜெயலலிதா அம்மையாருக்காக பிரச்சாரத்திலையும் சரி, அரசியல் பொதுக்கூட்டங்களிலும் சரி, அவர் வருவதற்கும் அவர் வந்து அந்த மீட்டிங்கில் பேசிவிட்டு போவதற்கு பிறகும் அந்த பாடல்களை ஒலிப்பார்கள். அதுபோன்று MGR அவர்கள் பிரச்சாரத்துக்காக இந்த பாடல்களை பயன்படுத்தியிருக்கின்றார். கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய அந்த இரண்டு பாடல்கள் தான் ஆரம்பத்தில் அரசியலில் அதிமுகவுக்கு பிரச்சார பாடல்களாக அது அமைந்திருக்கு.